வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். அதிரடியாக மாலத்தீவு உள்ள வந்து India நுழைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஆக்ஷன் ஒன்று எடுத்திருக்காங்க. இதனால கொதிச்சு போயிருக்கு China. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் ரஷ்யா எடுத்த ஒரு அதிர்ச்சி முடிவுனால சற்றும் எதிர்பார்க்காத India India எது நடக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அதை வந்து இப்போ ரஷ்யா வந்து கையில் எடுத்திருக்காங்க. இதை பற்றியும் நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மிகப்பெரிய சிக்கலில் வந்து இஸ்ரேல் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆசிய பிராந்தியத்தில் மிகப்பெரிய சக்திகளாக விளங்கும் இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே யார் பெரியவர் அப்படிங்கிற மோதல் தற்போது உருவாகி இருக்கு. இதுல China வந்து தனக்கு ஆதரவாக சில நாடுகளை அணி சேர்க்க தொடங்கியிருக்கு. பணம் மூலமாகவும் மிரட்டல் மூலமாகவும் தான் சொல் பேச்சுக்கு ஆடும் நாடுகளை China சேர்த்துட்டு வருது. அதுல பாகிஸ்தான், இலங்கை அப்படின்னா அந்த நாடுகளுடைய வரிசையில தற்போது மாலத்தீவும் இணைஞ்சிருக்கு. மிக நீண்ட காலமாக India கூட சகோதர உறவை பேணி வந்த மாலத்தீவு தற்போது China வுக்கு ஆதரவாக மாறிடுச்சு. தீவிர சீன ஆதரவாளரான முகமது முய்சு அந்த நாட்டுடைய அதிபராக கடந்த ஆண்டு பதவியேற்றது முதலாக India கிட்ட இருந்து மாலத்தீவு விலகி செல்ல தொடங்குச்சு. இந்த நிலையில தான் மாலத்தீவு கூட ஈஸியாக வர்த்தகம் செய்யறதுக்கு எஃப்டிஏ அப்படின்னு சொல்லப்படுகிற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்கும் முயற்சிகளை India தொடங்கியுள்ளதாக இப்போது தகவல் வெளியாயிருக்கு. கடந்த சில காலமாக இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு மோசமாக இருக்கும் நிலையில இப்போது நிலைமை மெல்ல மெல்ல மாற தொடங்கி இருக்கிறது போல தெரிய வந்திருக்கு. அதாவது மாலத்தீவு கூட எளிமையாக வர்த்தகம் செய்ய ஏதுவாக எஃப்டிஏ அப்படின்னு சொல்லப்படுகிற சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்கும் முயற்சிகளை India வந்து தொடங்கி இருப்பதாக மாலத்தீவுடைய அமைச்சர் முகமது சயீத் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக மாலையில சமீபத்துல செய்தியாளர்களிடம் பேசும்போது அந்த நாட்டுடைய வர்த்தக அமைச்சர் சயீத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இரண்டு நாடுகளுக்கும் இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருவதாக தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் மேல என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே சாஃப்டா அப்படின்னு சொல்லப்படுகிற எஸ்ஏஎஃப்டிஏ அப்படின்னு சொல்லப்படுகிற தெற்காசிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் வந்து இருக்கு. இந்த சாஃப்டா தவிர மாலத்தீவுகளுடன் தனியாக ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இருக்க வேண்டும் அப்படின்னு India விரும்புறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தை இப்போது தொடங்கி நடந்துட்டு வருது. எந்த ஒரு நாடு விரும்பினாலும் மாலத்தீவு கூட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்திடலாம். இதற்கான வாய்ப்பு அனைத்து நாடுகளுக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிறதுல எங்களுடைய அதாவது மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு உறுதியாக இருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இரண்டு தரப்பு வர்த்தகத்தை எளிதாக்க எத்தனை நாடுகள்ல முடியுமோ அத்தனை நாடுகள்ல வர்த்தக ஒப்பந்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னும் சயீத் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே நல்ல உறவு இருந்துட்டு வந்துச்சு. இருந்தாலும் எப்போது முய்சு மாலத்தீவு அதிபராக பொறுப்பேற்றாரோ அப்போதே இரண்டு தரப்பு உறவு பாதிக்க தொடங்குச்சு. மாலத்தீவுக்கு உதவும் வகையில India வந்து ஹெலிகாப்டர்களை வழங்கிய நிலையில அதை ஆபரேட் செய்ய இந்திய ராணுவத்தினர் மாலத்தீவுல இருந்தாங்க. அவங்க வெளியேறியே தீர வேண்டும் அப்படிங்கிறதுல முய்சு உறுதியாக இருந்தாரு. இதனை அடுத்து ராணுவத்தினர் வெளியேற்றப்பட்டு இந்த மாத தொடக்கத்துல அவர்களுக்கு பதிலாக ராணுவம் சாராத தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணியமர்த்தப்பட்டாங்க.
இரண்டு நாட்டு உறவு இப்படி இருக்கும் இந்த நேரத்துல தான் மாலத்தீவு கூட India வந்து சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள முயற்சி மேற்கொள்வதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் மாலத்தீவு அதிபர் முய்சு சீனா கூட நெருக்கம் காட்ட முயலும் நிலையில India மாலத்தீவுடன் வர்த்தக ஒப்பந்தம் போட முயல்வது முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதே போல இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஏற்கனவே அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா வர்த்தக ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. இரண்டு நாடுகளுக்கிடையே அத்தியாவசிய பொருட்களை ஏற்றுமதி செய்வதை அந்த ஒப்பந்தம் வந்து எளிதாக்குது. இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது முதல் முறையாக முந்நூறு மில்லியனை தாண்டுச்சு. இதற்கிடையில தான் அடுத்த ஆண்டுல இந்த வர்த்தகம் வந்து ஐநூறு மில்லியனை தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி அடுத்தடுத்து சீனாவுடைய ஆதிக்கத்தை வந்து மட்டுப்படுத்தணும், மாலத்தீவுல சீனாவை விடக்கூடாது அப்படிங்கறக்காக உள்ள புகுந்திருக்காங்க India. இதை கண்டு அப்படியே கொந்தளிச்சு போயிருக்கு சீனா அப்படின்னே சொல்லணும். மேலும் இந்த ஒப்பந்தத்தினால இந்தியாவும் மாலத்தீவும் பரஸ்பரம் பயனடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தையை இந்திய அதிகாரிகள் தொடங்கியிருக்காங்க. இந்தியாவுடனான இந்த ஒப்பந்தத்தை மாலத்தீவு விரும்புது அப்படின்னாலுமே சீனாவை நினைத்து தயங்குவதாக தகவல் வெளியாயிருக்கு. அதனாலதான் India கூட மட்டுமில்லாம சீனா உள்ளிட்ட நாடுகளுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மாலத்தீவு மேற்கொள்ளும் அப்படின்னு அந்த நாட்டுடைய அமைச்சர் முகமது சயீத் சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியா பார்த்தோம் அப்படின்னா தீவிரவாத பட்டியலில் தாலிபானை வந்து நீக்கிறதுக்கு பரிசீலனை செஞ்சிருக்காங்க ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சர். அதாவது தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளுடைய பட்டியலிருந்து தாலிபானை நீக்கிறதுக்கு ரஷ்யா வந்து முடிவு செஞ்சுள்ளதாக அந்த நாட்டுடைய அரசு தரப்பு செய்தி நிறுவனமான ஆர்ஐ வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இருக்கார்ல, இவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. தாலிபான்கள் கூட வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையை மேற்கொண்டுட்டு வர்றாங்க ரஷ்யா. அதன் மூலம் வர்த்தக ரீதியிலான உறவை மேம்படுத்தவும் விரும்புறாங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் இந்த தகவல் வந்து வெளியாயிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இறுதியில கஜகஸ்தான் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளுடைய பட்டியலிருந்து தாலிபானை நீக்கியிருந்தாங்க. அதே பாணியில ரஷ்யாவும் அதை செய்ய உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி மூணுல தாலிபானை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளுடைய பட்டியலில் சேர்த்தாங்க ரஷ்யா. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல சுமார் பத்து ஆண்டு காலம் வரைக்கும் ஆப்கானிஸ்தான்ல ரஷ்யா வந்து போரிட்டாங்க. அதே போல தாலிபான்களுக்கு ஆயுதங்களை வழங்குவது ரஷ்யா தான் அப்படின்னு ஆப்கானிஸ்தான்ல முகாமிட்டு இருந்த அமெரிக்க படை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தெரிவிச்சிருந்தாங்க. அப்போது அதை வந்து ரஷ்யா வந்து மறுத்தாங்க. கஜகஸ்தான் அண்மையில் அந்த முடிவை எடுத்தாங்க. அதுபோல நாங்களும் அவர்களை தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளுடைய பட்டியலிருந்து நீக்க இருக்கிறோம் அப்படின்னு செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க படைகள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியேறினாங்க. அதுக்கப்புறம் தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினாங்க. அதே நேரத்துல கடந்த முறையை போல தங்கள் ஆட்சி இருக்காது அப்படின்னு அப்போது தெரிவிச்சாங்க. இருந்தும் தங்களுடைய அறிவிப்புக்கு மாறாக அவர்களுடைய செயல்பாடு இருந்துட்டு வருது. அங்கே கடுமையான சட்டங்கள் மற்றும் தண்டனைகள் வந்து நிறைவேற்றப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் தாலிபான்கள் வந்து தீவிரவாத பட்டியலிருந்து நீக்கிட்டாங்கன்னா இன்னும் வந்து பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு India வந்து அஞ்சுறாங்க. இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படின்னும் India வந்து எதிர்பார்க்கிறாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா காசா பிராந்தியத்தில் மோதல் நிலவிட்டு வரும் நிலையில பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக ஸ்பெயின் வந்து அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிச்சிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கு. பாலஸ்தீன மக்கள் தங்களுக்கு தனிநாடு அந்தஸ்து கேட்டு பல காலமாக போராடிட்டு வர்றாங்க. பெரும்பாலான உலக நாடுகள் இத்தனை காலம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காமலே இருந்துச்சு. ஆனா இஸ்ரேல் ஹமாஸ் இடையே காசாவில் போர் ஏற்பட தொடங்கினதுக்கு அப்புறம் நிலைமை மாற தொடங்குச்சு. இப்போது பல்வேறு நாடுகளும் பாலஸ்தீனத்துக்கு வரிசையாக அங்கீகரிச்சுட்டு வர்றாங்க. அதன்படிதான் ஸ்பெயின் இப்போது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கு. இன்னைக்கு மே இருபத்தி எட்டாம் தேதி நடந்த கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க முடிவை எடுத்துள்ளதாக ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்செஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேல் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே உறவு வந்து மோசமடைஞ்சிட்டு வரும் நிலையில பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவை இப்போது ஸ்பெயின் எடுத்திருக்காங்க. சமீபத்தில் மட்டும் பன்னெண்டுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ள நிலையில இப்போது அந்த லிஸ்ட்ல ஸ்பெயின் வந்து இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நடக்கும் கூட்டத்தில் அயர்லாந்து, நார்வே நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க இருக்காங்க. அதே நேரம் இது வரைக்கும் மேற்கத்திய நாடுகள் எதுவும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஸ்பெயினுடைய பிரதமர் சான்செஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முடிவாகும். இதனுடைய இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், இஸ்ரேலியர்களும் பாலஸ்தீனர்களும் இடையே சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கு. கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இது குறித்து தீவிர ஆலோசனை நடத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் இறுதி முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கும் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சுட்டு வர்றாங்க. நார்வே இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லை அப்படின்னாலுமே பெரும்பாலான நேரம் ஐரோப்பிய ஒன்றியத்துடைய முடிவையே வெளியுறவு விவகாரங்களை நார்வேயும் எடுக்கும். அதன்படியே இன்னைக்கு ஒரே நாள்ல மூணு நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த முடிவுனால இஸ்ரேல் வந்து கடும் அதிருப்தி அடைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த பாலஸ்தீனமும் இஸ்ரேல் நாட்டுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய நிலைப்பாடா இருக்கு. இதனால உலக நாடுகள் வரிசையாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல தான் நார்வே மற்றும் அயர்லாந்து நாடுகளுடைய தூதர்களை திரும்ப பெறுவதாக இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காட்ஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தருகிறோம் அப்படிங்கிற செய்தியையே அயர்லாந்து மற்றும் நார்வே அரசுகள் இதன் மூலம் உலகுக்கு சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் வழங்குவது காசாவில் இருக்கும் இஸ்ரேல் பணைய கைதிகளை மீட்கும் முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்கும். ஸ்பெயின் அரசு தூதரை வாபஸ் பெறுவது குறித்து விரைவில் முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல நாடுகள் பாலஸ்தீன அங்கீகரிக்கும் முடிவை எடுத்தாலும் கூட பிரான்ஸ் உள்ளிட்ட சில நாடுகள் இது சரியான நேரமாக இருக்காது அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அங்கீகாரம் தர வேண்டும் அப்படிங்கிறது ஜெர்மனியுடைய நிலைப்பாடு. இப்போது ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நார்வே நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ள நிலையில இதன் மூலம் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த நாடுகளுடைய எண்ணிக்கை நூத்தி நாற்பத்தி அஞ்சாக உயர்ந்திருக்கு. ஐநா சபையில நூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பு நாடுகள் இருக்கும் நிலையில அதுல இப்போது நூத்தி நாற்பத்தஞ்சு நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிருக்காங்க. இதுல பல நாடுகள் மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளாகும். அதே நேரம் America, Canada, Australia, Japan, South Korea நாடுகள் எதுவும் இதுவரைக்கும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.